ராணி அக்கா வா வசந்தி.
ராணியக்கோ
அடே வா சின்ன பொண்ணு. என்ன சின்ன பொண்ணு, நீ எப்ப இந்த ஊர்ல இருந்தே?
இந்தா சத்த நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன். எங்க ஆச்சி அடிக்கடிக்கு போன போட்டு பேர பிள்ளைய பார்க்கணும் பேர பிள்ளை பார்க்கணும் பேசிட்டே கிடந்துச்சா, எனக்கு மனசே கேட்கல. அதை தடின்னு என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிவிட்டு குழந்தைய தூக்கிட்டு வந்தேன்.
ஆமாம் டி, இங்க கூட அடிக்கடிக்கு வந்து என் பேத்திக்கு வீடியோ கால் போட்டு கூட என் பேர பிள்ளைய பார்க்கணும்னு சொல்லிட்டே கிடப்பாங்க. பாவம் டி, அவைய வயசான காலத்துல இதுதானே எல்லாரும் எதிர்பார்ப்பாவா. இம்பட்டு நாளா கூடவே இருந்துகிட்டு குழந்தைய பார்த்துக்கிட்டு எல்லாம் இருந்துட்டு இப்ப அவங்கள ஒத்தையில விட்டுட்டு நீங்க மட்டும் ஊருக்கு போயிட்டீங்க. இது எந்த விதத்துல நியாயம் சொல்லி பாப்போம். பேசாம அவங்களும் உங்க கூடவே அழைச்சிட்டு போயிருக்காம்ல. எதுக்குடி அந்த அம்மாவை இங்கே தனியா ஒத்தையில விட்டுட்டு போனீங்க? உங்க நினைப்பாவே அலையுது பாவம். அதுலயும் குழந்தைய பார்க்காம அதால இருக்கவே முடியல பாத்தீங்க.
ஏக்கோ நானாக்கா கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொன்னேன். எங்க அத்தை மேற்கொண்டு அத்தனை பேரும் சொல்லியாச்சு. எங்க ஆச்சி தான் கூடவே வரமாட்டேன்னு சொல்லிடுச்சு.
ஆமா, எப்படி ஒரு அந்த கேள்வி அதை ஒரு பசு மட்டும் வாங்கி கொடுத்துருக்கல. அது காலையில சாயங்காலம் பால் கறக்கிறதுக்கே போடு சரியா போயிடும். அந்த மாட்டை பக்கத்துக்கு அந்த கிழவிக்கு படாத பாடு ஆகி போயிடுது. அதை ஒத்தையில விட்டுட்டு எப்படி ஊருக்கு வரோம்? உங்களோட அழைச்சிட்டு போற மாதிரி இருந்தா அந்த கேள்விக்கு நீங்க எதுக்கு மாட்டை வாங்கி கொடுக்கணும்? அதை வாங்கி கொடுக்காம இருந்திருக்கலாம்ல. அந்த அம்மா வந்து போயிருக்கோம்.
வசந்திக்கோ புரியாம பேசாதே. நாங்க எத்தனையோ முறை சொல்லிட்டு எங்களோட வந்து இருக்க சொல்லி சம்மந்தி வீட்டுல வந்து சாப்பிடுறதுலாம் சங்கடமான விஷயம், நாங்களாம் வரமாட்டோம். பொண்ணை கொடுத்த இடத்துல அடிக்கடிக்கு வந்து வேணா போய் பாத்துக்கலாம், மற்றபடி நிரந்தரமா போய் உட்காந்து சாப்பிட முடியாதுன்னு சொல்லிச்சு. அதனாலதான் எங்களுக்கும் அதை ஒத்தியில விட கஷ்டமா இருந்துச்சு. அதுக்குன்னு ஏதாச்சும் ஒரு வருமானம் வேணும்ல. வயசான காலத்துல அங்கிட்டு இங்கிட்டு போய் வேலை செஞ்சா எங்களுக்கு தான் கஷ்டமா இருக்கு. அதுக்காண்டி என் வீட்டுக்காரரு ஒரு பால் கறக்கிற மாடு வாங்கி கொடுத்தாரு. சரி வீட்டோட மாட்டையும் பார்த்துக்கிட்டு வீட்டோட கறக்கட்டும், அதுக்கும் ஒரு வருமானத்துக்கு கைக்கு காசு வந்த மாதிரி இருக்கும், கை செலவுக்கு காசு வந்த மாதிரி இருக்கும்னு சொல்றாரு. அதனாலதான் நானும் சரின்னு சொன்னேன்.
ஆமா, சின்ன பொண்ணு சொல்றது சரிதானே. வயசான காலத்துல அத்துங்கிட்ட எதுக்காக போய் கையேந்தி நிக்கணும்? தன் கையே தனக்கு உதவின்னு சொல்லுவாங்கள, அந்த மாதிரி இந்த மாடோட பால் கறந்து ஊத்திக்கிட்டு அதுல மாசம் வருமானம் எப்படி வரும்ல, 5000 10,000ன்னு. அது போதாது அவங்களுக்கு, அவங்கள பார்த்து பாவ. சரி, அதுல எப்படி உடிச்சிருவனே. ஆமா, இங்கிருந்து போய்க்கல என்னமோ சொன்னீங்க, டூர் போலாம் மோர் போலாம்னு. இப்ப என்ன பேச்சு முச்சிலாம கிடக்குவா?
அட அதை பத்தி தாங்க பேச வந்தேன்.
அப்படியா? அப்ப நம்ம டூர் போறோமா? எந்த இடம் போறோம்? எங்க போறோம்? எப்ப போறோம்?
ஐயோ வசதி அக்கா கொஞ்சம் பொறுமையா இரு, போறதுலயே குறியா இருக்காத. இங்க பாரு, டூர் போறோம்னு சொன்னதுல ஒண்ணுதான் என் வீட்டுக்காரர் கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு. ஆனா பாவம் அந்த மனுஷனுக்கு வேலையா போச்சு. நான் என்ன பண்றது? இப்ப நானும் ஊர் விட்டு ஊர் போயிட்டேன். அதுவும் இல்லாம இம்புட்டு நாளா மூடி கிடந்த ஹோட்டலை இப்ப நாங்க மறுபடியும் திறக்கணும்னு முடிவு பண்ணிருக்கோம். நானும் பச்சைக்கிளி சேர்ந்துக்கிட்டு மறுபடியும் அந்த ஹோட்டல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போல பழையபடி அந்த ஹோட்டல்ல நடத்தணும்னு ஆசைப்படுதோம். எங்க வீட்டுல இருக்கவங்களும் அதுக்கான பர்மிஷன் கொடுத்துருக்காவோ, அதனால அதுக்கான வேலை எல்லாம் போயிட்டு இருக்கு. அதனாலதான் வெளியே போக முடியல பாத்துக்கங்க.
ரொம்ப சந்தோஷம் சின்ன பொண்ணு. பரவாயில்லையே, ஊருக்கு போனோம்னா உருப்படியா ஏதோ ஒரு வேலை செய்யறியே. இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. அந்த ஹோட்டலை உருவாக்கணும்னு நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிய. உங்க ஆச்சியை நினைச்சு அடிக்கடிக்கு சொல்லியிருக்காவோ. விட்டுறாத விட்டுறாத, எப்படியாச்சும் இழுத்து பிடிச்சி மேல வந்துரு சரியா? செக்கோ, நீ எனக்கு அவளுக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? நம்ம எல்லாரும் மனசுல ஆசை வளர்த்துட்டு எப்படி பேசிட்டு கிடக்க பாருங்க. அவளை நம்பி நானே எவ்வளவு கனவு கண்டு தெரியுமா? ஒரு நாளாச்சும் நிம்மதியா எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து அப்படி போயிட்டு வருவோம்னு நல்லா அவ்வளவு ஜாலியா இருந்தேன். கடைசியில என் ஆசையில பெரிய பாறைகளை தூக்கி போட்டா பாவி மவன்.
இங்க வர வசந்திக்கா, உனக்கு என்ன டூர் தானே போனா? கண்டிப்பா ஒரு நாள் போலாம், கொஞ்சம் பொறுத்துக்க. இன்னும் ஒரு 2-3 நாள்ல நாங்க ஹோட்டல்ல வந்து நல்லபடியா சீர் பண்ணிட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு போவா.
கீஞ்சிது கிருஷ்ணகிரி இப்படி தாண்டி சொல்லுவேன். அப்புறம் ஹோட்டல திறந்துட்டு அதுல உட்காரத்துக்கே நேரம் இல்லாம கிடக்கு, இதுல எங்க நான் ஊரு சுத்துறதுன்னு சொல்லுவேன்.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? இப்படியும் பேசுவேன் அப்படியும் பேசுவேன். கடைசியில உன்னை நம்பி நாங்க தான் நடுரோட்ல நிக்கணும் போல இருக்கே. ஐயோ கடவுளே, இவங்க சண்டை ஓயாது போல இருக்கே. இப்ப ஊரை சுத்தி பாக்குறது ரொம்ப அவசியமா?
என்னது நடு ரோட்ல நிக்கணுமா? என்னமோ நான் உங்ககிட்ட பைசா வாங்கிட்டு உங்ககிட்ட ஏதோ ஏமாத்துற மாதிரில பேசுறீங்க. பாத்து பேசு வசந்திக்கா, சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்கியா.
ஏடி வசந்தி, கொஞ்சம் அமைதி இருட்டி. அவளே பாவம், எவ்வளவோ வேலை செஞ்சுக்கிட்டு கிடக்கா. இப்பதான் அவ குடும்பம் ஒண்ணு சேர்ந்து ஊருக்கு போய் சேர்ந்து செட்டில் ஆயிருக்கா. ஹோட்டல் கடையும் திறக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கா. இப்ப எதுக்குடி ஊரை சுத்தி பார்க்கறத பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்க? கொஞ்ச நாள் பொறுமை போகட்டும். பிள்ளைகளும் இப்ப வந்து பள்ளிக்கூடம் போகுது இல்ல, இன்னும் கொஞ்ச நாள் போனா பரிச்சு லீவ் விடுவாவா. அப்புறமா பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு போவோம், நல்லா சந்தோஷமா ஊர் சுத்தி பார்ப்போம். இப்ப நாம மட்டும் போகணும்னு நினைச்சாலும் போக முடியாது. அப்புறம் பிள்ளைங்க நம்ம கூட வரணும்னு அடம் பிடிப்பாவா. அவங்களுக்கு பள்ளிக்கூடம் லீவ் போட்டு வரணும். அதனால கொஞ்சம் பொறுத்துக்க. பரிச்சு வந்து பள்ளிக்கூடம் லீவ் விட்டதுக்கு அப்புறமா எல்லாரும் சேர்ந்து போவோம். ஆமா, நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணுல நடக்குது, நடந்த மாதிரிக்கா.
இங்க வருங்க, இந்த சின்ன பொண்ணு சொன்னா சொன்னது கண்டிப்பா செய்வா. கண்டிப்பா உங்க எல்லாரும் நான் கூட்டிட்டு போவேன். செம்ம ஜாலியா எல்லாரும் போய் என்ஜாய் பண்ணிட்டு தான் வரப்போறோம். அது ஒரு நாளா இருந்தாலும் சரி, ரெண்டு நாளா இருந்தாலும் சரி, கண்டிப்பா போறது போறதுதான்.
இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இந்த வாய் மட்டும் இல்லை, இவளை நாய் கூட தூக்கிட்டு போகாது.
அது நாய்க்கும் எனக்கும் இருக்கிற டீலிங், அது நான் பாத்துக்கிறேன் வசந்திக்கா, நீ கவலைப்படாத. அப்புறம் ராணிக்கோ, வீட்டுல என்ன சமையலு?
ஆரம்பிச்சாயா சாப்பாட்டுலயே குறியா இருக்கா. சாம்பாரும் அவருக்கா பொரிய வச்சிருக்கேன்டி, சாப்பிடுறியா?
ஐயா, எங்க போனாலும் இந்த சாம்பார் தானே. சை, மனசு சாப்பிடுவானே சாம்பாரே, எனக்குலாம் ஒண்ணும் வேண்டாம்.
அதானே, அந்த மனுஷன் தான் கவலைப்படணும், இவ எதுக்கு கவலைப்படுறா?
ராணியக்கோ சொல்லி வைக்கி, சும்மா என் பேச்சுக்கு இருக்க வேணாம்னு சொல்லி வைக்கி.
ஏட்டி வசந்தி, வாயை வச்சுட்டு சும்மா இரு. அவளை இப்பதானே ஊர்ல இருந்து வந்திருக்கா, நீ ஏட்டி அவகிட்ட வாய் கொடுக்க? இல்ல ஏன் வயித்தெரிச்சலுக்கா, வயித்தெரிச்சல். ஊரை சுத்தி பார்க்கலாம், நல்லா சந்தோஷமா இருக்கான்னு நினைச்சேன். கடைசியில அதுக்கு வச்சுங்களே ஆப்பு. அதே நான் கிளம்புறேன்.
எக்கோ, இந்த வசந்திக்காக என்னாச்சு இப்படி போகுது? இதுதான் வேலை வெட்டி இல்லாம வீட்டுல சும்மா இருக்கணும் பார்த்தா நாங்களும் எந்த வேலை செய்யக்கூடாதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை சின்ன பொண்ணு. கோவம் இருக்கிற இடத்துல தானே கோணம் இருக்குன்னு சொல்லுவாவே. உனக்கு தெரியாத அவளை பத்தி? என்னத்தான் உன் கூட சண்டை போட்டாலும் அடுத்த நிமிஷம் அப்படியே மறந்துட்டு வந்து பேசவல்ல. அவளுக்கு வெளியே போய் எல்லாரோட சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டா. இப்ப அது முடியலன்றோட கொஞ்சம் கோவம் அம்பிட்டுதேன். மத்தபடி ஒண்ணும் இல்லை. கொஞ்ச நேரத்துல உன் கூட வந்து பேச பாரேன்.
சரோமா, இந்தா கொஞ்சம் இளநிய குடி, உடம்பு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். இந்தாம்மா குடி.
எனக்கு வேண்டாம்னு எத்தனை முறை சொல்றேன், ஏன்டா இப்படி பிடிவாதம் பிடிக்கலோ? எனக்கு வேண்டாம்னு சொன்னா விடுங்களா?
இங்க பாரு சரோஜா, டாக்டர் என்ன சொன்னாவோ, உன்னை நல்லா சாப்பிட சொன்னாவோ. அதுவும் இல்லாம தண்ணி இருக்கிற மாதிரி நிறைய பழம் நிறைய தண்ணி எல்லாம் குடிக்க சொன்னாவோ. இளநீ குடிச்சுன்னா கொஞ்சம் வயிறு வந்து குளு குளு இருக்கும்ல. வெளியே போயிட்டு வந்தது உனக்கு கொஞ்சம் உடம்பு ஹீட்டா இருக்கும்ல, அதனால இளநீ குடிக்க சொல்றேன். இந்த குடி.
சப்பா, இந்த ஆம்பளைங்க ஏன் அப்படி இருக்காங்களோ தெரிய மாட்டேங்குது. அவங்க வீட்டு வாரிசு நம்ம சுமக்க ஆரம்பிச்ச உடனே அத்தனை பாசமலையும் அப்படியே பொழிய ஆரம்பிச்சிடாவோ. அதுக்கு முன்னாடி கட்டின பொண்டாட்டி என்ன கதியில கிடக்கான்னு கூட கண்டுக்க மாட்டாவோ. இதுவே அவ கன்சீவ் ஆனா போதும், உடனே இதை வாங்கி கூட அதை வாங்கி கூட இதை சாப்பிட அதை சாப்பிடுன்னு ஓவரா பாசம் மேல பொழியறாங்களே இவங்கள.
என்ன என்னையே பாத்துட்டு இருக்க? நான் என்ன அவ்வளவு அழகா இருக்கேன்? என்ன சைட்டஸ் எல்லாம் போதும், நான் அழுகுன்னு எனக்கு தெரியும். இந்த குடி.
அடடா, எனக்கு தெரியாம போச்சு.
சரி சரி, இந்த குடி.
விட மாட்டாரு போலயே. சரி குடுங்க. கொமட்டிக்கு வந்தா எனக்கு அப்புறம் கேட்க கூடாது சொல்லிவிட்டேன்.
கொமட்டிக்கிட்டு வந்தாலும் பரவாயில்ல, நீ குடி.
ஐயோ மாப்பிள வேணாம்.
என்ன சேத்த?
மாப்பிள எப்பயாச்சும் ஒரு தரம் இளநீ குடிச்சா உடம்பு சூடு குறையும். எப்ப பார்த்தாலும் இளநீ குடிச்சோம்னா அதுக்கப்புறம் உடம்புல ஜன்னி வச்சுக்கோ. ஏன்னா இளநீ குளிச்சு இல்லையா, அதனால இளநீ அதிகமாக குடிக்க வேணாம் மாப்பிள. அவளுக்கு வாய் ஒரு மாதிரியா இருக்கும்ல. அது மட்டும் இல்லாம நீங்க சந்தோஷமான விஷயம் வேற சொல்லியிருக்கீங்க. குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நல்லா இருக்குன்னு வேற டாக்டர் சொன்னாங்க சொன்னீங்களா. அதனால நிறைய முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, திராட்சை போட்டு சுடு சுட வந்து பாயசம் பண்ணி கொண்டாந்துருக்கேன். இதை குடிங்க. என்னது முந்திரி பருப்பு போட்ட பாயசமா? குடுமா குடு.
என்ன சொல்றது சொல்ற? உனக்கு நெய் கண்டாலே என்னமோ ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லுவியே. நீ என்னடா நெய்யில வறுத்து எடுத்து போட்ட முந்திரி பருப்புலாம் போட்டு நெய் மிதக்கு மிதக்கிற பாயசம் குடிக்கணும்னு சொல்லுதே.
என்னமோ தெரியல, எனக்கு குடிக்கணும் போல இருக்கு. வாந்தி எடுத்த வாய் கசப்பா இருக்கும், கொஞ்சம் இனிப்பா சாப்பிட்டா அவளுக்கு நல்லா இருக்கும் தான் நான் செஞ்சு கொண்டு வந்தேன். அது மட்டும் இல்ல மாப்பிள, மாசமா இருக்க போயிடுச்சு இப்படிங்க பிடிக்கும்னு நினைக்கிற உணவெல்லாம் பிடிக்காம போயிடும். பிடிக்காதுன்னு சொல்ற உணவு அத்தனையோ பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்ப அவ அப்படித்தானே மாசமா இருக்காள, அதனாலதான் அவளுக்கு பிடிக்காததெல்லாம் இப்ப பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு போல.
ஓஹோ, இதுல இப்படி ஒண்ணு இருக்கோ? என்னமோ பொண்ணுங்க வாழ்க்கையில ஏகப்பட்ட மாற்றம் இருக்கு போலயே.
ஆமா ஆமா மாப்பிள இந்தாங்க, நீங்களே அவளுக்கு ஊட்டி விடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. உங்க காலி ஆனதுக்கு அப்புறம் சொல்லுங்க, இன்னொரு கப்பில் கொண்டாடுறேன்.
சரிங்கத்த.
ஏதாச்சும் வேணா குரல் கொடுங்க சரிங்களா? நான் பாத்துக்கிறேன். பாத்துக்கங்க.
சரோஜா, நீ ஆசைப்பட்ட மாதிரி அந்த இளநீ குடிக்க போறது இல்ல. இந்த பாயசம் குடி வா, நானே உனக்கு ஊட்டி விடுதேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க என்ன வேலைக்கு போக மாட்டீங்களா? வீட்லயே கிடக்கீங்க, நானும் பார்த்துட்டே இருக்கேன். இப்போ எதுக்கு இங்க வந்திருக்கீங்க? வேலைக்கு போக வேண்டியதானே?
ஐயோ போச்சுடா, மறுபடியும் வேதாளம் முருங்கை மாதிரி ஏறாளே. இங்க பாரு சரோஜா, உன்னைய பாத்துக்கிறத விட எனக்கு பெரிய வேலை எதுவும் இல்லை பாத்துக்கிய. அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே பர்மிஷன் போடியாச்சு, லீவு போடியாச்சு. இனிமேட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ண போறேன்.
என்னது?
வீட்டுல இருந்து லேப்டாப் வச்சு வேலை செய்ய போறேன்னு சொன்னேன். உன்னையும் பாத்துக்கிட்ட மாதிரி ஆகும், வேலையும் செஞ்ச மாதிரி ஆகும்ல. ஆபீஸ்க்கு போக வேண்டாம், அதுக்கான அவசியமும் கிடையாது. இங்கே இருந்து உன்னையும் பாத்துக்கிட்டு வேலையும் பார்க்க போறேன்.
போச்சு. அப்ப இவர்கிட்ட நான் தான் மாட்டிட்டு உளிக்க போறேனா?
சரி சரி, வா வந்து சாப்பிடு.
வேணான்னு சொன்னா விடுவா போறீங்க, குடுங்க.
நோ, நான் தான் ஊட்டி விடுவேன்.
சப்பா, இந்த மனுஷனோட ஒரே அக்கப்போரா இருக்கே, இவரோட அலும்பு தாங்க முடியல.
இப்ப எதுக்கு சார் இப்படி முறைச்சுக்கிட்டே இருக்க? காலையில ஹாஸ்பிட்டல் நல்லா தானே சிரிச்சு பேசினேன். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன மறுபடியும் வேத்தால முருங்கை மாதிரி ஏறிடுச்சோ?
போதும் போதும், உங்க மேல எனக்கு எப்பவும் கோவம் இருந்துட்டே தான் இருக்கும். அது ஆஸ்பத்திரி, அதாவது அமைதியா இருந்தேன். அதுவும் இல்லாம உங்களை நான் வர வேண்டாம்னு சொன்னேன், நீங்க தான் அதையும் மீறி வந்தீங்க. சரி போனா போது, குழந்தைக்கு அப்பான்ற முறையில நானும் அமைதியா இருந்தேன், அவ்வளவுதான். மத்தபடி நீங்க உங்க அக்காவுக்காக என்னை வீட்டை விட்டு அனுப்பிச்சிக்கல, அதனால உங்க மேல இருக்கிற கோவம் எனக்கு குறையாது.
இவளுக்கு கோவம் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் விட்டு கொடுக்காம எப்படி பேசுற பாரு. ராட்சசி என்னை கொல்றதுக்குன்னே வந்திருக்கான். சரோஜா, முடிஞ்சு போன கதையை எதுக்கு முதல்ல ஆரம்பிக்கிற?
இங்க பாருங்க, இவ்வளவு நேரம் நான் அமைதியா இருந்தது காரணம் வேற. தயவு செஞ்சு இதுக்கப்புறம் யாரத்தை கலப்பாதீங்க அப்படிதான் சொல்லுவேன். நீங்க ஒண்ணும் பாயசத்தை ஊட்ட வேணாம், இந்த இளநியை கொண்டு போக, நானே பாயசத்தை குடிச்சுக்கிறேன், குடுங்க.
சரி சரி போறேன், முறைக்காத. என் மேல இருக்கிற கோவத்திலே சாப்பிடாம இருக்காத. ஒழுங்கா சாப்பிட்டு மாத்திரை பண்ணி சாப்பிடு, அதுவே எனக்கு போதும். நீ நான் வெளியே இருக்க ஏதாச்சும் வேணா கூப்பிடு.
ஆளை பாரு, அப்படியே ஆளை அப்படியே விழுங்கிடுவார் போல இருக்கு. போக போக இது கொஞ்ச நாளைக்கே என் பிள்ளை கிட்ட உங்களை பத்தி தப்பு தப்பா சொல்லி வைக்க. கொஞ்ச நாள் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கு. என் பிள்ளைய வச்சு உங்களை அடிக்க வைக்கல, என் பேர் சரோஜா இல்ல.